திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே ராணித்தோப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்த நிலையிலும் திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் இளம் தலைவர் ராகுல்காந்தி 54வது பிறந்தநாள் விழா, 101 பாராளுமன்ற தொகுதி வெற்றி பெற்ற விழா, இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட பொதுச் செயலாளர் தீரன் ஆசை தம்பி பெட்ரோல் பங்க் திறப்பு விழா என முப்பெரும் விழா திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் SMP Duraivelan தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பு வீரமணி முன்னிலையிலும் நடைபெற்றது. இவ்விழாவில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாளை ஒட்டி மகாத்மா காந்தியின் உருவம், ராகுல் காந்தி உருவம் பொறிக்கப்பட்ட கேக்கினை வெட்டி பிறந்தநாள் விழாவை திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் SMP Duraivelan பேசியதாவது:
திருவாரூர் மாவட்ட காங்கிரசின் சார்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காங்கிரஸ் பேருக்கின் சார்பாக நாம்
இளம் தலைவர் ராகுல் காந்தி, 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 இளம் தலைவர் ராகுல் காந்தி. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இளம் தலைவர் ராகுல் காந்தி.
நிறுவனத்தின் உரிமையாளர் தீரன் ஆசை தம்பி அவர்களுக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும், மன்னார்குடி நகர இளைஞர் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும், திருவாரூர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவிஎம் மிஷின் கோளாறு. ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இவிஎம் வந்து எந்த கோளாறுமே பண்ணல, ஏன்னா பண்ணவும் விடலை, பண்ணவும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவிஎம் தான் என்னை பொறுத்தவரையும் ஜெயிச்சிருக்கு, பிஜேபி ஜெயிக்கலை, இவிஎம் தான் ஜெயிச்சிருக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்முடைய தலைவர் ராகுல் கூட 2 தினங்களுக்கு முன்பு சொன்னார், ஒரு தொகுதியில் 49 ஓட்டில் காங்கிரஸ் பேர் இயக்கம் வெற்றி வாய்ப்பை இழந்து இருக்கின்றது. அங்கு 49 ஓட்டு வித்தியாசத்திலே பிஜேபி ஜெயித்ததாக அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் 2 பேர் வாக்குகளையும் கூட்டி பார்த்தால் வாக்களித்த ஓட்டை விட அதிகமாக இருக்கின்றது. இவிஎம் மிஷின் அவர்கள் வந்து செய்த கோளாறு வந்து பெர்சன்டேஜ் வீதம் தான் மாற்றுவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் அங்கே பார்க்கும் பொழுது கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுவான் அந்த படத்தில். அதே மாதிரி பார்த்தா கூட்டி கழிச்சு பார்த்தா பிஜேபி செய்த தவறெல்லாம் வந்து நிறையா தெரியுது. அந்த தேர்தல் அறிவிப்பு வந்து 12 மணி வரையும் சரியாக போயிட்டே இருந்தது. 12:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பையாக அப்படியே ஹேங் ஆன மாதிரி, நம்ம மொபைல்லாம் ஹேங் ஆன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியோட அறிவிப்பு வந்து அப்படியே இருந்தது. எனக்கு அப்பயே ஒரு சந்தேகமாக இருந்தது, ஏதோ அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படின்னு. அப்படியே வந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு பண்ணதை மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொகுதியில் டிஃப்ரெண்ட் நமக்கு பிஜேபிக்கும் அப்படியே வந்து ஹேங் ஆன மாதிரியே இருந்தது.
ஏன்னா மோடியே பார்த்தீங்கன்னா 4 ரவுண்டில் வந்து பின்தங்கி தான் இருந்தார். அந்த செய்தி வந்ததுக்கு பிறகு வந்து அவங்க அலர்ட் ஆகிட்டாங்க. ஒன்று, ஆகா மோடிக்கே இந்த நிலைமை என்றால் இந்தியா முழுவதும் எப்படி இருக்கும் என்று நினைத்து உடனடியாக அவருடைய வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கவில்லை, இவிஎம் மிஷன் தான் ஜெயித்திருக்கு என்பது என்னுடைய கருத்து. தலைவர் ராகுல் அவர்கள் உழைப்பு என்பது எவராலுமே இந்த உழைப்பு உழைக்க முடியாது. 5 வருட காலமாக ராகுல் உழைத்ததுக்கு பலன் இல்லை என்பதுதான் நான் வருத்தப்படுகின்றேன். பாரத் ஜோடோ யாத்திரை நாமெல்லாம் கன்னியாகுமரிக்கு, நம்ம திருவாரூர் மாவட்டத்திலிருந்து பெரிய அளவில் கன்னியாகுமரியில் நாம் சென்றிருந்தோம். அந்த கன்னியாகுமரியிலே துவக்கத்தில் முதல் காஷ்மீர் வரை மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக எந்த மாநிலத்துக்கு சென்றாலும் அந்த மாநிலத்தை மிகப்பெரிய எழுச்சியாக அந்த பாரத் ஜோடோ யாத்திரை நடந்தது. தொடர்ந்து அவருடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வெற்றியை நோக்கியே செய்து கொண்டு சென்று கொண்டிருந்தது. ஆனால் நம்மளுடைய மத்தியிலே நம் ஆட்சி பெற முடியவில்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது, கடவுள் மேலிலே ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இந்த ஆட்சி கண்டிப்பாக 10 மாதம் தான் அந்த ஆட்சி நடைபெறும் என்று நான் நினைக்கிறேன். 10 மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக